17வது முறையாக John Cena ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா இன்றைக்கி ரால என்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றி தான் தமிழில் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது அதிகமான ஃபேன்ஸுக்கு ரெக்கமெண்ட் ஆகும். அண்ட் காய்ஸ், இப்போ டபிள்யூ வந்து நெட்ஃப்ளிக்ஸில் தான் டெலிகாஸ்ட் ஆகுது, நிறைய பேருக்கு தெரியும்ல. ஸோ இப்போது அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் John Cena வராரு. முழுக்க முழுக்க அவரோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது. Totally different. நான் வந்து புது John Cena அப்படிங்கிறத காட்டுறாரு போல இருக்குது. ஸோ மைக்கை கேட்குறாரு. மைக்கை கேட்டுட்டு ஒரு லெட்டரில் ஒன்று எழுதி வச்சுருக்காரு. அதை அனௌன்ஸ்டர்கிட்ட கொடுத்து இதை நீ வாசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவரும் சொல்கிறாரு, greatest generation champion John Cena அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சினாவை பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஸோ John Cena, ஆமாம், அவர் greatest ever WWE undisputed universal champion தானே. ஸோ அதை மக்கள் மத்தியில் தெரியப்படுத்தணும்ல, அதனால் இப்படி அனௌன்ஸ் பண்ணுறாரு. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ John Cena வந்து அவருடைய உரை ஆரம்பிக்கிறாரு. 25 வருஷமாக நீங்கள் எல்லோரும் எப்படி என்னை கூப்பிட்டீங்க? சரி, நான் உங்க முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வெற்றி பெற்றவர்கள் எப்போவுமே வரலாறு பேசும். நான் இப்போ ஒரு கிரேட்டஸ்ட் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறேன். இந்த அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியன்ஷிப் என் கையில் இருக்குது. வெற்றி பெற்றவங்க பேரை தான் வரலாறு பேசும் அப்படிங்கிறதுனால WrestleMania மூமெண்ட் அப்படின்னாலே என் பேரை பேசும். நான் இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியை விட்டு கூடிய சீக்கிரம் போக தான் போகிறேன், அது நிஜம்தான். ஆனால் போனதுக்கு அப்புறமும் என் பேரை தானே இந்த உலகம் சொல்லும். John Cena 17 முறை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றவன். ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலேயே அதிகமாக முறை டபிள்யூ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றவர் John Cena தானே சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாரும் என்ன ஷேர் பண்ணுறீங்களா? ஓ, நீங்கள் எல்லாருமே வெள்ளிக்கிழமை என்னை பற்றி எப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது. உன்னால் முடியாது ஜான், கோடி ரோட்ஸ் கிட்டலாம் உன்னால் முடியாது, கோடி ரோட்ஸ் உன்னை வீழ்த்த போகிறான் அப்படின்னு. கடைசியில் என்ன நடந்தது? கோடி ரோட்ஸை வீழ்த்தி நான் இப்போ சாம்பியனாக இருக்கிறேன் உங்கள் முன்னாடி. கோடி ரோட்ஸ் இந்த இடத்துல இருக்கிறானா? தோத்தவன் பேரை இந்த வரலாறு பேசாதுங்க, ஜெயித்தவங்க பேரை தான் பேசும். ஆமாம், எப்போவுமே நான் வந்து மோசமான பேச்சு பேசும்போது ஒரு குழந்தை இதில் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்குமே, அந்த குழந்தை வரலையோ? ஓ, அது கனடா நாட்டில் தான் இருப்பா போல இருக்குது அந்த பிள்ளை. ஆனால் இங்கே இருக்க ஆடியன்ஸ் நீங்கள் எல்லாருமே என்ன ஷேர் பண்ணுறீங்கல்ல, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துல நான் இப்போ உங்கள் எல்லாருமே பார்க்கும்போது எனக்கு ரெண்டு விதமாக சொல்ல தோணுது. ஒன்று, நீங்கள் எல்லாருமே நான் பண்ணுறது சரின்னு நினைக்கிறீங்க. இன்னொன்று, என்னை ஷேர் பண்ணுறீங்க, என்னை நேசிக்கிறீங்க, ஆனால் நான் பண்ணுறது தப்புன்னு நினைக்கிறீங்கல்ல. ரெண்டு விதமான மனநிலையை உள்ள இந்த மக்கள்கிட்ட தான் நான் நிற்கிறேன். சரி, இந்த வருடத்தின் சிறந்த நாள் எனக்கு இதுங்க. 25 வருஷமாக என்னை எப்படிலாம் கூப்பிட்டீங்க. 25 நாள் நான் ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரி எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுக்காக 25 வருஷமாக நான் என்னென்ன பேர் வச்சுருந்தேனோ எல்லாத்தையுமே உடச்சி அந்த 25 நாள் நீங்கள் என்னை உண்மையிலேயே எப்படி மனசில் வச்சுருந்தீங்க அப்படிங்கிறத காட்டிட்டீங்க. நான் இப்போ வில்லனாக தான் இருக்கிறேன், பிடிக்காம தான் இருக்கிறேன். நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணலையா என்ன? வேர்ல்ட் அண்ட் சீனான்னு சொல்லலையா? இந்த புகழ் ஆரம் எல்லாமே நாம் பண்ணுற கேரக்டரில் இல்லை, நம்மளுடைய திறமையில தான் இருக்குது. என் திறமையை பார்த்து நீங்கள் எல்லாருமே சந்தோஷப்படுறீங்க. என்னை பார்த்து நீங்கள் எல்லாருமே ஒரு பெஸ்ட்டு சாம்பியன் நினைக்கிறீங்க, நான் ஒரு கிரேட்டஸ்ட் என்டர்டெய்னர் நினைக்கிறீங்க. அதனால தான் நான் இந்த இடத்துல வந்து நிற்கும் போதும், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் போதும் நீங்கள் என்ன நேசிக்கிறீங்க. ஆமாம், சில பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க, John Cena நீ இப்போ எதுக்கு சாம்பியன் ஆன, நீ இன்னும் கொஞ்ச நாளில் போயிருவியே, உன் கையில் எதுக்கு சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்கிறத நான் கேட்டுகிட்டே இருந்தேன். நான் என் கெரியரில் இந்த 17 time சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். நான் வரும்போது உங்கள்கிட்ட சொன்னேன், இது என்னுடைய லாஸ்ட் இயர் 17 time champion ஆகணான்னு தெரில, WrestleMania வெற்றி பெறுவானான்னு தெரிலன்னு. இப்போ சொல்லிடுறேன், உங்கள் முன்னாடி நான் அதை எல்லாத்தையுமே சாதித்து முடிச்சுட்டேன். என் ஜெனரேஷனில் இப்போ என் கிட்ட இருக்கிறது undisputed universal champion, 17 time world champion. இதுக்கப்புறமா என் ரெக்கார்டை நான் தக்க வச்சுக்குவேன். ஆமாம், நான் வந்து ஒரு 34 நாள் ரெஸ்லிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 36 டேஸ் அப்படிங்கிற ஒரு போஸ்டரை காட்டுறாரு. ஆக்சுவலி ஜான்சன் அதை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, 36 நாள் வந்து நான் வந்து டபிள்யூபிள்யூக்கு வரலாம் இந்த 2025 அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறாரு. அந்த 36 அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரானா ஒன்று, ஸ்மாக்டவுன் ஒன்று, லைவ் ஈவெண்ட்டுனா ஒன்று, அப்படி டோட்டலி பார்த்தீங்கன்னா 36. அதில் 36 டேட்ஸில் John Cena ஒவ்வொன்றா சொல்கிறாரு. நான் வேகாஸுக்கு வந்தேன், கனடா நாட்டுக்கு வந்தேன், ராயல் ரம்புக்கு வந்தேன், நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டேட்டா பார்த்தீங்கன்னா குறைச்சி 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 John Cena சொல்கிறாரு. ஆக்சுவலாக John Cena குறைச்சி குறைச்சி சொல்லும் போது எனக்கு புரியலை, அப்புறம் தான் புரியுது. அந்த டேட்டு வந்து குறைஞ்சி குறைஞ்சி வந்து கடைசியில் 36இல் இருந்தது 27இல் வந்து நிற்கிது. இப்போ ஜான்சன் என்ன சொல்கிறாருன்னா, நான் 27 நாள் வருவேன், நான் 27 நாள் வந்து சண்டை போடுவேன்னு நான் சொல்லலை. ஜான்சன் அதையும் ஓப்பனாக சொல்லிட்டாரு. நான் 27 அப்பீரியன்ஸ் கொடுப்பேன் அவங்க முன்னாடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உங்களுக்கு நான் சொல்கிறது புரிஞ்சுதா? John Cena வந்து இந்த 2025 36 நாள் வருவேன்னு சொன்னாராம்.
சண்டை போடுறதுக்காக இல்லை, அப்பீரியன்ஸ். ஸோ அந்த 36 நாளில் ஒரு 9 நாள் முடிஞ்சிருச்சா, 11 நாள் முடிஞ்சிருச்சான், 11 இல்லை சாரி 9 நாள் முடிஞ்சிருச்சு. மிச்சம் 27 நாள் இருக்குதான். 27 அப்பீரியன்ஸ் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. 27 Raw, SmackDown, pay per view, Saturday main event இதெல்லாம் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. 27ங்கிறது நிறையங்க, இந்த வருஷம் முழுக்க நம்ம பார்க்கலாம். ஏன்னா வாரத்துக்கு ஒருக்கா தானே ரா ஸ்மாக்டவுன் நடக்குது. ஸோ அத்தனை நாள் நான் வருவேன். என் டைட்டில் எனக்கு எப்போவுமே எனக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சாண்டோவோ பாரியோ அல்லது ரோமன் ரெயின்ஸோடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனுடைய ரேஜின் மாதிரியோ அல்லது ஸ்டோன் கோல்டு மாதிரியோ ராக்கு மாதிரியோ என்னால் அதிக நாள் சாம்பியன்ஷிப்பை வச்சுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ரோமன் ரெயின்ஸோட ரெக்கார்டு அவங்களோட ரெக்கார்ட்லாம் வந்து டேஸ் படி போச்சு. ஆனால் நான் சாம்பியனாக இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரம் மாதிரி, நான் ஒரு நாள் சாம்பியனாக இருக்கேன்னா அது ஒவ்வொரு வாரம் மாதிரி. ஏன்னா நான் வந்து இந்த 2025ஓட ரெஸ்லிங் கெரியரை விட்டு போக போகிறேன். அந்த 2025 முழுக்க நான் சாம்பியனாக இருக்கும்போது என்னை எவனும் எதிர்க்க முடியாது, என் கிட்ட எவனும் வர முடியாது. அண்ட் இந்த கிரேட்டஸ்ட் இண்டஸ்ட்ரியில் நான் பெருமையாக சொல்லுவேன், இந்த 27 நாள் நான் இதுக்கப்புறமா வருவோம்ல, அந்த 27 நாளும் உங்களை கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுவேன். சில நேரம் உங்களுக்கு பிடிக்காததையும் பண்ணுவேன். ஆனால் எப்போவுமே நான் வந்து ரியல் சாம்பியன். நீங்கள் என்னை பூ பண்ணிக்கோங்க, என்னை சேர் பண்ணிக்கோங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை. இந்த டைட்டில் எனக்கு உதவி பண்ணும். மற்றவங்கள மாதிரி நானும் ஒரு மிகப்பெரிய மல்யுத்த வீரர் தான் அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுதா? இது என்ன ஏறான்னு நான் மீண்டும் சொல்கிறேன், இது ரூத்லெஸ் அட்ராக்ஷன் ஏரா அப்படிங்கிற மாதிரி john cena பேசுகிறாரு. என்னை எதிர்க்க எவனுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு john cena பேசிக்கிட்டு திரும்பி பார்க்கும்போது பின்னாடி நிற்கிறாரு ராண்டி ஆர்டன் பாரு. நம்ம ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா பின்னாடியே நிற்கிறாரு. எப்பண்டா நேரம் கிடைக்கும், எப்பண்டா ஆர்கேஓ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்காரு. ராண்டி ஆர்டன் திரும்பினோன்னே, ஜான்சனை திரும்பினோன்னே கரெக்டாக ராண்டி ஆர்டன் RKO போட்டுட்டாருங்க. போட்டது மட்டும் இல்லாமல் அந்த டைட்டிலை தூக்கி காட்டி, ஸோ அடுத்த சாம்பியன் நான் தான், உன்கிட்ட இருந்து டைட்டிலை பிடுங்க போகிறது நான் தான் அப்படிங்கிறத ராண்டி ஆர்டன் தூக்கி காட்டி இந்த ஸ்டோரி அப்படியே இன்றைக்கி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இது ஸ்டோரி முடியலை, இதுக்கப்புறம் தான் ராண்டிக்கும் ஜான்சனாக்குமான கதை ஆரம்பிக்குது மக்களே.